தூத்துக்குடி மாவட்டம் AM பட்டி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ உலகாண்ட ஈஸ்வரி அம்மன், ஸ்ரீ சந்தன மாரியம்மன் கோவில் கொடை திருவிழா நடந்தது.
இல்லை, வெயிட் பண்ணுங்க கொஞ்சம், வெயிட். இல்லை, நான் வாரதான் வரேன். ஏன்னா இங்கிட்டு பாருங்க, நீங்க இங்கிட்டு பாருங்க, நீங்க இங்கிட்டு பாருங்களேன். வெயில் அடிக்க பார்த்தீங்களா இந்த பக்கம், அதுதான்.
இந்த விழாவில் நிறைவு நாளில் 15ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் போட்டியானது AM பட்டி முதல் தருவைக்குளம் கிராம சாலை வரை நடந்தது. இந்த நிகழ்விற்கு AM பட்டி வழக்கறிஞர் பி கனகராஜ் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்வில் புதூர் பாண்டியாபுரம் தொழிலதிபர் Ponmurugan, Siva engineering AM Patti M Paramasivan, Chennai Sri Vasantham bakery V Karuppusamy ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்வில் சின்ன மாட்டு வண்டி போட்டியை, பூஞ்சிட்டு மாட்டு வண்டி போட்டியை அயிரவன்பட்டி தொழிலதிபர் MC Murugesa Pandian தொடங்கி வைத்தார். சின்ன மாட்டு வண்டி போட்டி முதல் பரிசு ரூபாய் 30,000 AM பட்டி வழக்கறிஞர் பி கனகராஜ் வழங்கினார். பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தய முதல் பரிசு ரூபாய் 20,000 வழங்கியவர் புதூர் பாண்டியாபுரம் தொழிலதிபர் பொன்முருகன். இரண்டாம் பரிசுகள் AM பட்டி we Karuppasamy ரூபாய் 25,000, சிவா இன்ஜினியரிங் AM பட்டி பரமசிவன் ரூபாய் 15,000, மூன்றாம் பரிசுகள் AM பட்டி சங்கர் எர்த்மூவர்ஸ் உமாதேவி ரூபாய் 15,000, தூத்துக்குடி மாவட்டம் மாட்டு வண்டி செயலாளர் பி விஜயகுமார் 10,000, நான்காம் பரிசு AM பட்டி பந்தல் கே முத்துசாமி ரூபாய் 5,000, AM பட்டி தங்கச்சாமி ரவி.
ரூபாய் 30,000 வழக்கறிஞர் தூத்துக்குடி கனகராஜ் பிஎம்கே வழக்கறிஞர் அவர்கள் ஏஎம்பட்டி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அந்த பரிசினை தட்டி சென்றது காவியாகுட்டி மறுகால் குறிச்சி மாரியப்பன் உலகமுத்து ஏஎம்பட்டி. வீடியோ போட்டோகிராஃபர் வாங்க. அவர்களுக்கு கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அந்த பரிசினை தட்டி சென்றது ஸ்ரீ காசி முனிசாமி காசித்துறை கச்சேரி தலைவரம்.
வரசா.
இரண்டாவது பரிசினை தட்டி சென்றது காசித்துறை. அது மூணாம் பரிசு உமாதேவி. சரி, மூன்றாவது பரிசு 15,000 வழங்குவார் திருமதி சுமாதேவி அவர்கள், எம்பி சங்கர் என்பவர் AM பட்டி. அந்த காசி முனிசாமி துறை எம்பி நளினி கச்சேரி தலைவரம் சரவணா திருப்புனவாசல் செல்வமுத்து விநாயகர் துறை எஸ் ராமகிருஷ்ணன் புதுப்பாண்டியாபுரம்.
ஏ சட்டிடு இல்லை பரமசா தம்பி பரம பாருங்க.
திருமதி எஸ் உமாதேவி அவர்கள் எல்பி சங்கர் எர்த்துமோர் ஏஎம்பட்டி. அந்த பரிசினை தட்டி சென்றது கருப்பசாமி துறை ரவிக்கண்ணன் ஏஎம்பட்டி, அழகு சின்னமாம்பலம் மதுரை மாவட்டம்.
காவல்துறை வெற்றி
வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க சீக்கிரம். காவல்துறை பாதுகாப்பு எங்கள் பந்தயத்திற்கு உறுதுணையாக இருந்து
பூஜ்ஜியத்தில் இரண்டாவது பரிசாக ரூபாய் 15,000 வழங்குவர் தெய்வ திரு எஸ் மாடசாமி எம் மாரியம்மாள் அவர்கள் நினைவாக திரு எம் பரமசிவன் அவர்கள் சிவா இன்ஜினியரிங் ஏஎம்பட்டி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அந்த பரிசினை தட்டி சென்றது முத்து பிரதர் சங்கம்பட்டி. இரண்டாம் பரிசினை தட்டி சென்றது முத்து பிரதர் சங்கம்பட்டி. அந்த பரிசை வழங்குவர் தெய்வ திரு மாடசாமி மாரியம்மாள் அவர்கள் நினைவாக திருமதி பரமசிவன் அவர்கள் சிவா இன்ஜினியர். அந்த பரிசினை தட்டி சென்றது உஜன் ரோஹித் குமரட்டியாபுரம் துளசிராஜ் பாரதி சிந்தனக்கட்டை எம் ஜெயசூர்யா ஏழம்பட்டி வாங்க.
உனக்கு போட்டுக்கோ.
அவர் போடுங்க. மெடிக்கல் விஜயகுமார் அவர்கள் சார்பாக சரி,
மெடலை கீழே போட்டேன்.
எடுத்துட்டேன், எடுத்தாச்சு.
இந்த ஒரு சால்வை போடுங்க. நாலா பரிசு கொடுக்குறது கொடுக்கறது அவங்க தான், வாங்குறது அவங்க தான்.
ஆமா, அவங்களும் சேர்த்து தான் கொடுத்தாங்க. வாங்குறது அவங்க தான்,
அப்ப கமிட்டி சார்பாக கொஞ்சம் வசூல் பண்ணணும். அழகு சின்னமங்கலம் மதுரை மாவட்டம் இணைந்து நான்காவது பரிசு. ராமச்சந்திரபுரம் ராசு சாரதி ராமச்சந்திரபுரம் ராசு.
கொடி வாங்குறது அவர் தான், கொடுத்தது அவர்.
ரெண்டு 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 கவுண்டர் பூஜ்ஜியத்துல கொடி வாங்கினதும் ராமச்சந்திரா ராசு தான், கொடி கொடுத்து ராமச்சந்திரா ராசு தான். அதே மாதிரி அந்த பரிசு கொடுக்கறதும் வாங்கினதும் சுந்தர் தான், கொடுக்கறதும் சுந்தர் தான். மெடிக்கல் ரசி கலஞ்சலாபுரம் we Sundar அவர்கள். இந்த போட்டிக்கு சிறப்பாக வர்ணனை பணியாற்றிய சிந்தலக்கட்டை திரு காசி அவர்களுக்கு கமிட்டி சார்பாக கொண்டாடி.